Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருஷத்தை நம்ம எப்படி தங்கத்தோட வரவேற்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது நியூ இயருக்கு நம்ம எப்படியெல்லாம் savings பண்ணால் நம்மளால் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ இயர்க்கு gold வாங்கணும். ஆனால் எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் 1 கிராம் வாங்க போகிறேன்னா, இல்லை அரை கிராம் வாங்க போகிறேன்னா, இல்லை 100 மில்லிகிராம் வாங்க போகிறேன்னா, இல்லை 250 மில்லிகிராம் வாங்க போகிறேன்னா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கோலை செட் பண்ணிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கோட gold ரேட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். gold ரேட் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா 7130 ரூபா. பட் நம்ம வாங்க போகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட எண்டு, டிசம்பரோட எண்டில் தான் நம்ம வாங்க போகிறோம் நியூ இயர் அன்னைக்கு. ஸோ அப்போது 1 கிராம் நான் கண்டிப்பாக கூடலாம் இல்லை குறையலாம். ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 7200 ரூபா வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ மில்லிகிராமுக்கு இல்லை எவ்வளோ கிராம்ஸ் வாங்கணும்னா எவ்வளோ அமௌண்ட் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படி savings பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 1 கிராம் வாங்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்கிறவங்க எப்படி savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிராம் கோல்டோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா 7200 ரூபா. இந்த 7200 ரூபா அப்படிங்கிறது நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். இது கூடலாம் இல்லை குறையலாம். ஸோ நான் savings பிளானில் எப்படி சேர்த்து வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 1 கிராம் கோல்டோட ரேட்டு மட்டும் 7200 ரூபா ப்ளஸ் அதோட wastage amount plus GST amount இதெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7500 ரூபா கிட்ட வரும். ஸோ நம்ம 1 கிராம் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறவங்க 7500 ரூபா சேர்த்து வைக்கணும். அதுவே அரை கிராம் வாங்கணும், 500 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கோல்டோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா அரை கிராமுக்கு 3600 ரூபா வரும். ப்ளஸ் அதோட வேஸ்டேஜ் ப்ளஸ் GST எல்லாம் சேர்க்கும்போது ஒரு 3850 ரூபா வரும். அதுவே நான் கால் கிராம் வாங்க போகிறேன் அப்படின்னா கால் கிராமுக்கான gold ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா 1800 ரூபா ப்ளஸ் அதோட வேஸ்டேஜ் ப்ளஸ் GST எல்லாம் சேர்க்கும்போது ஒரு 1950 ரூபா வரும். அதுவே நான் 100 மில்லிகிராம் வாங்க போகிறேன், நான் அதிகமாகலாம் வாங்கலை, வெறும் 100 மில்லிகிராம் மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டோட ரேட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 720 ரூபா தான். ப்ளஸ் அதோட வேஸ்டேஜ் ப்ளஸ் GST சேர்க்கும்போது நமக்கு ஒரு 850 ரூபா வரும். ஸோ 850 ரூபா இருந்துச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக ஒரு 100 மில்லிகிராம் காயின் ஈஸியாக வாங்க முடியும். இப்போது இதுக்கான savings பிளான் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மந்த்லி பேசிஸில் சேலரி வாங்குறவங்க மந்த்லி அப்படியே மொத்தமாக அமௌண்ட் எடுத்து வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி டெய்லி பேசிஸில் கூட எடுத்து வைக்கலாம். ஸோ எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா 30 நாளைக்கு, ஆக்சுவலி நான் இன்றைக்கி வீடியோ லேட்டு, நேற்றே நான் வந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் நேற்றுலேருந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ 30 டேஸ், இந்த மாதம் 31 டேஸ் நான் 30 டேஸ் கவுண்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். 30 டேஸ்க்கு 30 ருபீஸ் நம்ம டெய்லி எடுத்து வச்சோம் அப்படின்னா 900 ருபீஸ் வரும். நம்ம 900 ரூபாய் வச்சு ஈஸியாகவே நம்மளால் 100 மில்லிகிராம் காயின் வாங்க முடியும். ஆக்சுவலி நான் 7200 ரூபாய் ரேட் போட்டு நம்ம கால்குலேஷன் பார்க்கும்போது 100 மில்லிகிராமுக்கு 850 ரூபா தான் வந்தது. நம்ம இப்படி 30 ரூபா நம்ம டெய்லி எடுத்து வைக்கும்போது நமக்கு ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வருது. ஸோ நமக்கு gold ரேட் கூடுனாலும் நம்மளால் ஈஸியாக 100 மில்லிகிராம் காயின் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அதனால் நான் வந்து டெய்லி 30 ருபீஸ் அப்படின்ற மாதிரி நான் இதில் இந்த பிளானில் நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஒரு 1/4 கிராம் வாங்கணும், அதாவது 250 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க எப்படி வாங்கலாம், எப்படி savings பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு டெய்லி 70 ரூபா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா 2100 ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த 2100 ரூபா வச்சு நம்மளால் ஈஸியாக காயின் வாங்கிட முடியும். 250 மில்லிகிராமுக்கு வந்து நம்ம கால்குலேஷனில் பார்க்கும்போது 1950 ரூபா தான் வந்தது. பட் நம்ம இங்கே வந்து ஒரு 150 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் savings பண்ணுறோம். ஸோ நம்மளால் ஈஸியாக 1/4 கிராம் வாங்க முடியும். அதுவே நான் வந்து அரை கிராம் வாங்கணும், 500 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க வந்து 30 டேஸ்க்கு எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 130 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா 3900 ரூபா கிடைக்கும். ஆக்சுவலி நம்ம கால்குலேஷனில் பார்க்கும்போது 3800 ரூபா தான் நம்ம கால்குலேஷனில் பார்த்தோம். ஸோ இதில் ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வைக்கிறோம். ஸோ நம்மளால் ஈஸியாக 500 மில்லிகிராம் காயின் 3900 ரூபாய் இருந்ததுன்னா வாங்கிட முடியும், gold ரேட் கூடுனா கூட. நெக்ஸ்ட்டு 1 கிராம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க எப்படி எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு அவங்க 250 ரூபாய் 250 ரூபாய் எடுத்து வைக்கணும். டெய்லி 250 ரூபாய் எடுத்து வச்சாங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக 7500 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். 7500 ரூபாய்க்கு ஈஸியாக அவங்க 1 கிராம் காயின் வாங்கிட முடியும். இதுவே வீக்லி பேசிஸில் சேலரி வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் மொத்தம் 5 வாரம் இருக்குது. இந்த 5 வாரத்தில் நான் 100 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணுறவங்க எப்படி savings பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 180 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்கு 180 ரூபாய் இன்ட்டு 5 வாரம் நம்ம எடுத்து வைக்கும்போது 900 ரூபாய் கிடைக்கும். ஸோ அந்த 900 ரூபாய் வச்சு நம்மளால் 100 மில்லிகிராம் காயின் வந்து ஈஸியாக வாங்க முடியும். அதுவே நான் வந்து 1/4 கிராம் வாங்கணும், அதாவது 250 மில்லிகிராம் காயின் வாங்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு 400 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ அப்போ 400 ரூபாய் ஒரு வாரம்னும் போது 5 வாரத்துக்கு நம்ம 400 400 எடுத்து வச்சோம்னா நமக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த 2000 ரூபாய் வச்சு நம்மளால் 1/4 கிராம் காயின் ஈஸியாக வாங்க முடியும். அதுவே நான் வந்து அரை கிராம் வாங்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு 780 ரூபாய் எடுத்து வைக்கணும். அது 780 ரூபாய் இன்ட்டு 5 வாரம் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா 3900 ரூபாய் கிடைக்கும். இந்த 3900 ரூபாய் வச்சு நம்ம ஈஸியாகவே அரை கிராம் காயின் வாங்கிட முடியும். நான் சொல்கிற கால்குலேஷன் எல்லாமே கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தி தான் வச்சு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம gold வாங்கும்போது நமக்கு அமௌண்ட்டு ஷார்ட்டேஜ் வராது. ஏன்னா மந்த் எண்டில் ஒரு வேளை gold கூடி இருக்கலாம். ஸோ அதுக்காக வேண்டி நம்ம அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு 1 கிராம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க எப்படி பிளான் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 1500 ரூபாய் எடுத்து வைக்கணும். இப்போ 1500 ரூபா இன்ட்டு 5 வாரம் எடுத்து வைக்கும்போது 7500 ரூபா கிடைச்சிரும். 7500 ரூபா வச்சு நம்ம ஈஸியாக 1 கிராம் காயின் வாங்கிட முடியும். இந்த மாதிரி gold காயின்ஸ் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சில்வர் காயின்ஸ் கூட இப்போ இருக்குது. ஸோ சில்வர்லேயும் நம்ம இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடியும். சில்வர் காயின்ஸ் வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஜுவல், சில்வர் ஜுவல் ஏதாவது வாங்கலாம். பட் நான் வந்து gold தான் வாங்க போகிறேன். நான் வந்து அரை கிராம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான சேவிங்ஸை நான் நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த பாக்ஸில் இது ஆக்சுவலி ஒரு பழைய வாட்ச் பாக்ஸு. ஸோ அதில் தான் நான் வந்து என்னோடய savings இந்த வாட்டி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கான அமௌண்ட்டு நான் 130 நான் அதில் போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கான அமௌண்ட்டு 130க்கு என்கிட்ட சேஞ்ச் இல்லை. ஸோ 140 நான் அதில் போடுறேன். அரை கிராம் காயின் வாங்குறதுக்கான savings பிளான் டெய்லி நான் வந்து 130 ரூபா 130 ரூபா எடுத்து வைக்கலாம். அதுதான் எனக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான மெத்தட் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நம்ம ஒரு 30 டேஸ் saving challenge மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த saving சேலஞ்சில் யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நியூ இயர் அன்னைக்கு நீங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்குனீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அண்ட் என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.